கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிதவாக பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வா சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சிச்சிடுவீரே ി ഗുരുനാഥ്ഞാനമേ തത്തഗിരി വന്തിടുവീർ അവതോത സദ്ണ്ടവനേ വന്തിടുവീർ அன்புருவாய் வந்தனை ஆட்கொண்ட குருவரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகம் சரணம் ஸ்கந்தகுரோ காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி

அமரத்தன்மைனை அனுக்கிரகித்துடுவாய் வேல் உடைய குமரா நீ விட்சியம் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்துடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் தாண்டவனே திருமூर्गन பூண்டிலே ദിവ్య ஜோதியான கந்த பரஞ்சோதியும காட்டிப் परिபூரணமாக்கிடுவாய் திருமலை முரிதான திடஞான அருள் புரிவாய் செல்வமுத்து குமராம் மலமகற்றிடுவாய் அடிமுடி அண்ணா மலையோனே அறியா அண்ணாமலையோ திருப்பரங்கிரி குகனே குமராயேவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா ീള്ളൊളിയായ ശരണൊളിയായിൂമുനെ ജഗദ്ുരുളിയ ജഗദ്ുരു ശിവുമാരാമല മകടുവായ്ങ്കോട്ടു വേലവനെ ശിവാനുഭൂതി താരും സിംഗീവനെ ശിവനാക്കിടുവായ് കുറക്കുടി വന്നിടപ്പാ குமரகிரி பெருமானே மனத்தையும் மாற்றிடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலையாண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர் கதிர்காமவேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர்

அறுவடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு கந்தா உன் பாதம் அன்பினை நீ வப்பேன் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமனும் அருள் வருவாய் அன்பனாய் வந்தருள் யாவர்க்கும் இனி எண்ணி யாவர்க்கும் எழியாவும் வலியு யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் நகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராசரணம் சரணமையா அபாயம் தவித்து தடுத்தாட்கொண்ட் நிழல்வையில் நீர் நெருப்பு மண் காற்றுவானதிலும் காற்றுவானை அகற்றி அபயம் அளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை ஞானமதருள்வாய் நீ வித்தான முருகா ஸ்கந்தா நிர்மலமா போற்றும் சண்முகநாதா அம்பிகை புதல்வா ஆகமேட்டும் சடுதியில் நீ வருவாய் பாலனே உருவாய் நீ நீ அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய் முருகா உடனே வா வா பரம்பொருளானே நீவாதி தேவா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய்

சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்தத்தே நீ திளைத்திடவே செய்துவிடு அருண கொலிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை